25. பசந்த பஞ்சமி எப்போது? சரஸ்வதி பூஜையின் தேதி மற்றும் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி 2, 2025 அன்று கொண்டாடப்படும் பசந்த பஞ்சமி ஞானம் மற்றும் கலைகளின் தெய்வமான சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்து மாதமான மாகாவின் போது நடைபெறும் இந்த திருவிழா வசந்த காலத்தின் வருகையை குறிக்கிறது. குளிர்காலத்தில் இருந்து துடிப்பான பருவத்திற்கு மாறுவதை குறிக்கும் வகையில் ஆரம்பகால பிரார்த்தனைகள், பிரசாதம் மற்றும் பாராயணம் உள்ளிட்ட சடங்குகளை பக்தர்கள் செய்கின்றனர். வசந்த பஞ்சமி என்பது மிக முக்கியமான இந்து பண்டிகைகளில் ஒன்றாகும். இது பசந்த பஞ்சமி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நாள் சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் சரஸ்வதி தேவியை வேண்டிக்கொண்டு விரதம் அனுஷ்டிப்பார்கள். வசந்த காலத்தின் வருகையின் போது பசந்த பஞ்சமி இந்த நாளில் நினைவுகூரப்படுகிறது. இது இந்து சந்திர மாதமான மாகாவில் சுக்ல பக்ஷத்தின் ஐந்தாம் நாளில் பஞ்சமி திதி நிகழ்கிறது. பசந்த பஞ்சமி திருவிழா பிப்ரவரி 2, 2025 அன்று கொண்டாடப்படும். வசந்த பஞ்சமி 2025 தேதி மற்றும் நேரம். வசந்த பஞ்சமி 2025 முக்கியத்துவம். பசந்த பஞ்சமி ஒரு பெரிய மத மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது மற்றும் இந்த நாள் முற்றிலும் சரஸ்வதி தேவியை வழிபட அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த திருவிழா இயற்கையில் மறுபிறப்பு, வளர்ச்சி மற்றும் மீளுருவாக்கம் ஆகியவற்றை குறிக்கும் வசந்த காலத்தில் தொடங்குகிறது. இந்த நாள் குளிர்காலத்தின் முடிவாகவும் வண்ணமயமான வசந்த காலத்தின் வருகையாகவும் குறிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் மக்கள் பசந்த பஞ்சமி பண்டிகையை மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடுகிறார்கள். பசந்த பஞ்சமி பண்டிகையை மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடுகிறார்கள். சரஸ்வதி ஞானம், அறிவு, இசை மற்றும் கலைகளின் தெய்வம். அவர் மஞ்சள் அல்லது எப்போதாவது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்திருக்கும் போது வீணையை பிடித்தபடி காட்டப்படுகிறார். பசந்த பஞ்சமி 2025 சடங்குகள். பூஜை செய்வதற்காக பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சரஸ்வதி தேவியின் சிலையை வைத்து தேசி நெய்யில் தீபம் ஏற்றி மஞ்சள் இனிப்புகளை அளித்து மஞ்சள் பூக்களால் சிலையை அலங்கரித்து லெட்ஜர், புத்தகங்கள் மற்றும் கருவிகளை அவள் முன் வைக்கிறார்கள். சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல மந்திரங்களைச் சொல்லி ஆசீர்வாதம் கேட்கி. மந்திரம் 1. யா தேவி சர்வ பூதேஷு வித்யா ரூபேன் சம்ஸ்திதா நமஸ்தசியே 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 நமோ நம. 2. யா தேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேன் சம்ஸ்திதா நமஸ்தசியே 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 நமோ நம.